Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, My V3 Ads நிறுவனத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். My V3 Ads நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய புதிய பொருட்களை வந்து அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா ஸ்டால்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகியிருக்கு. My V3 ஆட்ஸை விரிவுபடுத்துகிற பணி வந்து முழு வீச்சில் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லணும். ஸோ அந்த வகையில் தான் வந்து நிறுவனமானது செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. My V3 ஆட்ஸை நம்பாதவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து நம்பக்கூடிய வகையில் நிறுவனமானது செயல்பட போகுது. அதற்கான முழு பணியும் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லணும். இப்போ வந்து புதுசாக ஸ்டால் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னேன்ல, அது என்னங்கிறத நீங்களே பாருங்கள்.
சார், கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் அமௌண்ட் எல்லாத்துக்குமே கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5 ரூபாய்க்கு 1800 ரூபா வரைக்கும் வருமானம் இதில் இது பண்ணலாங்க சார். ஃபர்ஸ்ட் நீங்கள் ஜாயின் ஃபீஸ் எல்லாம் ஃப்ரீ தான். நான் உங்களுக்கு நீங்கள் உங்களுடைய நேமு, பேங்க் இருக்கிற மாதிரி உங்களோட நேமு, டேட் ஆஃப் பர்த்து, உங்கள் செல் நம்பர், அப்புறம் எந்த ஊரில் இருக்குன்னு அந்த ஊரோட பின்கோடு நம்பரு, அப்புறம் உங்களுடைய இதுங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறீங்க அதை மட்டும் போட்டு பண்ணிட்டீங்கன்னாங்க சார், நாங்கள் இந்த ஆப்பில் வந்து உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி நான் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுப்பேன். அதை கொடுத்து நீங்கள் அதை போட்டு ஓப்பன் பண்ணிக்கலாங்க சார். ஓப்பன் பண்ண முற்பாடு உங்களுக்கு வந்து ஆட் இந்த மாதிரி ஓடுங்க சார். இதே ஆப்புங்க சார். இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஓப்பன் ஆகுங்க சார். இப்படி ஆகும்னு வச்சுங்களேன் சார். இந்த மாதிரி இதாகும், விளம்பரம் ஓடும்.
சரி.
அதிகபட்சம் ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட் ஒரு 20 செகண்டுக்குள்ளே முடிஞ்சிடும். இந்த விளம்பரம் முடிஞ்சு கேப்சா டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 5 ரூபாய் ஆட் ஆகிரும். அப்புறம் இதில் 1800 ரூபா வரைக்கும் வருமான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க சார். அப்புறம் நீங்கள் முதல்ல ஜாயின் பண்ணிடுங்க. அப்புறம் உங்களுக்கு எப்படி எப்படின்னு ஒவ்வொரு தான் உங்களுக்கு எல்லாமே சொல்லி தரேங்க சார். அழகாக பண்ணலாங்க சார். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1800 ரூபா வாங்குறேங்க. இப்போ என் டீமில் கிட்ட நிறைய பேர் கிரவுண்ட் நம்பர்லாம் இருக்கிறாங்க சார். நானும் ஒரு ஸ்கூல் டீச்சராக இருந்து ரிசைன் பண்ணி நீ ஃபுல் டைம் தான் பண்ணிட்டு இருக்கிறேங்க சார். அழகாக பண்ணலாங்க சார். ஓகேங்க சார். வாழ்த்துக்கள்.